கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி ஹூண்டாயில் ஏர் ஷோ நடந்தது நிறைய பேருக்கு தெரியும். இந்த ஏர் ஷோவில் உலகத்தில் இருக்கிற எல்லாரும் முக்கியமான சில விஷயங்களை பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஒன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட இன்க்ரெடிபிள் மென்யூர்ஸ். இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜே டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய போர் விமானத்தோட இன்க்ரெடிபிளான மேனுஃபேக்சரிங் டெக்னிக். இதை இந்திய விமானப்படையில் இருக்கக்கூடிய எக்ஸ் ஜாகுவார் பைலட்ஸும் பாராட்டிக்கிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு இந்த ஏர் ஷோ ரொம்ப முக்கியமான ஒன்றா இருந்துச்சு. இந்த ஏர் ஷோவில் இரண்டு போர் விமானங்களை பற்றி இந்த உலகமே பார்த்துக்கிட்டு இருந்தாலும் இன்னொரு பக்கம் நிறையவே சர்ச்சைகள் நடந்துச்சு. உதாரணத்துக்கு எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட மேனுஃபேக்சரிங் குவாலிட்டி, சூ ஃபிஃப்டி செவனாக பக்கத்தில் போய் நிறைய பேர் ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எடுத்திருந்தாங்க. இந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் எல்லாமே சீனாவோட சமூக வலைத்தளங்களில் பயங்கரமாக வைரல் ஆச்சு. அதில் இந்த எஸ்யூ ஃபிஃப்டி செவனோட பேனல்ஸ்லாம் வந்து ரொம்ப புவராக இருக்குது, இவ்வளோ தூரம் மட்டமாக ஒரு ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஏர்க்ராஃப்டை நாங்கள் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இன்னொரு பக்கம் ஜே டுவெண்ட்டி, அதாவது சீனாவோட front line fifth gen fighter ஜெட்லாம் பார்த்தீங்க அப்படின்னா சும்மா வலுவலுன்னு இருக்குது. ஸோ இது ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணி நிறைய பேர் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னா ரஷ்யாவோட அந்த டெக்னாலஜிக்கல் எட்ஜ் அப்படின்றது போயிருச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. பட் இது எல்லாமே அந்த சூ ஃபிஃப்டி செவன் வானத்தில் பறக்கிற வரைக்கும் மட்டும்தான். பறந்ததுக்கப்புறம் ஒட்டு மொத்தமாக எல்லாரும் வாயை பொழக்க வச்சிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும் சூ ஃபிஃப்டி செவனோட பெர்ஃபார்மன்ஸ். ஸோ இன்றைக்கான காணொலியை நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா ராசோபோரான் எக்ஸ்போர்ட், அதாவது ரஷ்யாவோட மிலிட்டரி எக்யூப்மெண்ட் உருவாக்குறது அண்ட் உருவாக்கின எக்யூப்மெண்ட்டை எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்குன்னு இருக்கக்கூடிய கம்பெனியோட சிஇஓ இந்த சூ ஃபிஃப்டி செவனை முதல் முறையாக நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம், அதற்கான சைனிங் முடிஞ்சிருச்சு, இந்த ஏர் ஷோவில் நடந்துருச்சு அப்படின்னு ஒரு அறிவிப்பு ஒன்று கொடுத்துருக்காரு. இந்த அறிவிப்பு ஒரு மிகப்பெரிய குண்டாக தான் இருக்குது. ஸோ இன்றைக்கான காணொலியில் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல் விஷயம், சூ ஃபிஃப்டி செவனோட புவரான மேனுஃபேக்சரிங்லேருந்து ஆரம்பிக்கலாம். அந்த டைமில் இருந்த ப்ரோட்டோடைப் அப்படின்றது ஏர்லியர் ப்ரோட்டோடைப் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது ரஷ்யர்கள் அவங்களோட சூ ஃபிஃப்டி செவனை பாதுகாப்பாக பயன்படுத்துவாங்க அப்படின்ற அந்த ஒரு உத்தரவாதமே கிடையாது. அதாவது அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த F thirty five and F thirty ஃபைவை மெயின்டைன் பண்ணுறது, எஃப் தேர்ட்டி ஃபைவ் ஆப்ரேட் பண்ணுறதுன்னு சொல்லி ஏகப்பட்ட ஆப்டிமம் கண்டிஷன்ஸ்னு வச்சுருப்பாங்க. உதாரணத்துக்கு இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவை ஒரு ஸ்டாமுக்குள்ளே எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. அதாவது தவிர்க்க முடியாத சூழ்நிலை இருக்கே ஒழிய ஒரு புயலுக்குள்ளே எஃப் தேர்ட்டி ஃபைவை பறந்து கொண்டு போக மாட்டாங்க. இது முக்கியமான ரூல். அது மட்டும் இல்லாமல் எஃப் தேர்ட்டி ஃபைவை மெயின்டைன் பண்ணுறப்ப அந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் விமானத்துக்கு மேலே ஏறி நிற்கணும் அப்படின்னா அந்த விமானங்கள், அதாவது மெயின்டைன் பண்ணுற க்ரூவோட ஷூஸில் பாதுகாப்பு உபகரணங்களை போட்டிருப்பாங்க, லேயர் பை லேயர் ஸ்பாஞ்சு போட்டிருப்பாங்க. அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லாக இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை அவங்க மெயின்டைன் பண்ணுவாங்க. எஃப் தேர்ட்டி ஃபைவ்ஸை கேர்ஃபுல்லாக ஆப்ரேட்டும் பண்ணுவாங்க. இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே ரஷ்யர்கள் பண்ண மாட்டாங்க. ரொம்ப ரெக்லெஸ்ஸாக தான் அவங்களோட டெஸ்டிங் மற்றும் ஆப்ரேஷன் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரஷ்யாவோட என்வாயர்மெண்ட் அப்படின்றதும் ரொம்ப ரொம்ப கடுமையாக இருக்கும். கடுமையான குளிர் இருக்கும், கடுமையான காற்று இருக்கும். அந்த சீதோஷண நிலையில் எப்படிப்பட்ட எக்யூப்மெண்ட்டாக இருந்தாலும் அது துருப்பிடிக்கிறதோ இல்லை அது உடையிறதோ சுலபமாக நடக்கும். ஸோ ரஷ்யன் எக்யூப்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப ஹார்டாக உருவாக்கப்பட்டாகணும். And at the same time அது எல்லாமே சொன்ன தேதி வரைக்கும் வேலை செய்யாது. அதுக்கு முன்னாடியே அந்த எக்யூப்மெண்ட்டெல்லாம் எக்ஸ்பயர்ட் ஆயிரும் ஆர் உடஞ்சி போயிடும். ஏன்னா அந்த அளவுக்கு தான் ஹார்டான என்வாயர்மெண்ட் இருக்குது சைபீரியாவில். இப்போ ஒரு பக்கம் நீங்கள் ரஷ்யர்களோட அந்த என்வாயர்மெண்டல் கண்டிஷன்ஸை எடுத்து வச்சுட்டு இன்னொரு பக்கம் ரஷ்யர்கள் எப்படி ஆப்ரேட் பண்ணுவாங்க ரெக்லெஸ்ஸாக அப்படின்றதையும் நீங்கள் கருத்தில் வச்சு பார்த்தீங்க அப்படின்னா, ப்ரீவியஸாக அதாவது பல வருடங்களுக்கு முன்னாடி உருவாக்கின ப்ரோட்டோடைப் அப்படின்றது இந்த நிலமையில தான் இருக்குன்றது ஆப்வியஸான ஒரு உண்மை தான். அதாவது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் பொருளை வாங்கினதுக்கப்புறம் அதை ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணணும். மெயின்டைன் பண்ணல அப்படின்னா அது இப்படி தான் இருக்கும். ஸோ இது ரஷ்யர்களோட ஒரு ஸ்டைல் அப்படின்னு தான் நம்ம பார்க்கணுமே தவிர இந்த சூ ஃபிஃப்டி செவனே இப்படி தான் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்ல முடியாது. ஏன்னு பார்த்தீங்கன்னா ரஷ்யாவோட சூ தேர்ட்டி சுகாய் சூ தேர்ட்டி அப்படின்ற போர் விமானத்தை இந்தியாவில் நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்தியாவோட சூ தேர்ட்டி போர் விமானங்கள் எப்படி இருக்குது and at the same time ரஷ்யாவோட சூ தேர்ட்டி போர் விமானங்கள் எப்படி இருக்குது அப்படின்றத நீங்கள் இமேஜ் பை இமேஜ் இப்போ கூட இன்டர்நெட்டில் போய் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். ரஷ்யாவோட சூ தேர்ட்டி விமானங்கள் குவாலிட்டி கம்மியாக இருக்கிற மாதிரி தெரியும், வெளிப்படையாக வெளியிலேருந்து பார்க்குறப்ப அப்படி தெரியும். ஆனால் உண்மை அது கிடையாது. ஏன்னா ரஷ்யர்கள் வந்து அவங்களோட குளிர் பிரதேசத்துலேயும் அவங்க நம்மளோட அதிகமான சாட்டிஸையும் அவங்களோட பைலட்ஸ் அப்படின்றது ரொம்ப விமானத்தை புஷ் பண்ணியும் பயிற்சி பண்ணுவாங்க. அதனால அவங்களோட விமானங்கள் அப்படி இருக்குது, நம்மளோட விமானங்கள் இப்படி இருக்குது. அண்ட் இன்னொரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா ஒரு வீடியோ கூட இன்டர்நெட்டில் இருக்குது. சூ ஃபிஃப்டி செவனை லேண்டு பண்ணுறப்ப ஷூட்டை டெப்ளாய் பண்ணுவாங்க. அதாவது பெரிய பெரிய போர் விமானங்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா லேண்ட் ஆனதுக்கப்புறம் அந்த விமானத்தோட வேகத்தை குறைக்கிறதுக்கு பேராஷூட்டை டிப்ளாய் பண்ணுவாங்க. அப்படி டிப்ளாய் பண்ணுற பேராஷூட்டு விமானம் லேண்ட் ஆகி ஒரு சில வி வினாடிகள் கழித்து தான் டிப்ளாய் ஆகணும். எல்லா டயரும் தரையிலேருந்து ஒரு சில வினாடிகள் கழித்து தான் டிப்ளாய் ஆகணும். ஆனால் அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா சூ ஃபிஃப்டி செவன் லேண்ட் ஆன உடனே டிப்ளாய் ஆகாமல் வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும். இன்னும் தரைக்கும் அந்த வீலுக்கும் ஒரு பதினஞ்சு இருபது அடி இருக்கும் கேப்பு. அப்பயே அந்த ஷூட்டு டெப்ளாய் ஆயிரும். பைலட் அதை டெப்ளாய் பண்ணிவிட்டு நடுவானத்தில் நச்சுன்னு பிரேக் அடித்து விமானம் வந்து ஸ்லோவாக தலை தரையிறங்காமல் பொத்துன்னு கீழே விழுகும். அதாவது சூ ஃபிஃப்டி செவன் வந்து பொத்துன்னு கீழே விழுகும். அப்படி தான் அவங்க அந்த விமானங்களை பயன்படுத்துகிறாங்க ரெக்லெஸ்ஸாக. ஸோ இப்படி இருக்கிறப்ப இந்த மாதிரி மேனுஃபேக்சரிங்கில் பிரச்சனைகள் வந்து பேனல்ஸில் கேப்பு விழுந்து அண்டு சில ரிவிட்டு போல்ட்டெல்லாம் கலண்டு கிடக்கிறதெல்லாம் ஆச்சரியப்படும் வகையிலலாம் ஒன்றும் கிடையாது. இது அவங்களுக்கு சாதாரண விஷயந்தான். பட் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏர் ஷோக்கு கொண்டு வர விமானத்தை வந்து இப்படி கொண்டு வந்திருக்க வேணாம். அதை கொஞ்சம் ப்ராப்பராக ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கலாம். இல்லை அவங்களோட வேறு ப்ரோட்டோடைப்பை கொண்டு வந்திருக்கலாம். இப்படி அதை கொண்டு வந்திருக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இதுதான் அதுக்கு பின்னாடி இருக்கிற சர்ச்சை. இதை தாண்டி இந்த ஒரு போர் விமானம், அந்த ஏர் ஷோவில் இருந்த போர் விமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக ஸ்டெல்த்து கிடையாது. ஏன்னா இப்படிப்பட்ட பேனல் கேப்ஸையும் இப்படிப்பட்ட ஸ்க்ரூஸையும் போல்ட்ஸையும் வச்சுட்டு இந்த பாடி ஒர்க்கில் அது ஸ்டெல்த்தாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகளே கிடையாது. ஸோ அந்த ஏர் ஷோவில் இருந்தது ஸ்டெல்த்து அப்படின்னு ரஷ்யா கிளைம் பண்ணாங்க அப்படின்னா அது உண்மை இல்லை, சுத்த பொய்.
அந்த ஏர்கிராஃப்டோட ப்ராப்பரான வேரியண்ட்டு பக்காவாக அவங்க மேனுஃபேக்சர் பண்ணி வெளியே கொடுத்துருந்த ஸ்டெல்த்தாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது. பட் இது இருக்க வாய்ப்பே கிடையாது. இன்னொரு பக்கம் சீனர்களோட மேனுஃபேக்சரிங் டெக்னிக்கை நம்ம இந்த இடத்துல ப்ரைஸ் பண்ணியே ஆகணும். ஏன்னா அவங்களோட ஜே டுவெண்ட்டிஸை நீங்கள் எஃப் டுவெண்ட்டி டூ ராப்டர்ஸோடையும் எஃப் தேர்ட்டி ஃபைவோட பாடி ஒர்க்கையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாம். அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அது உண்மையிலேயே பாராட்டிற்குரிய விஷயம். இப்போது இது ரெண்டும் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப ரோசபுரான் எக்ஸ்போர்ட் அதோட சிஇஓ வந்து ஒரு அறிவிப்பு கொடுத்துருக்காரு. அந்த அறிவிப்பு, இந்த சூ ஃபிஃப்டி செவனை நாங்கள் எக்ஸ்போர்ட் பண்ணிட்டோம், அதற்கான முதல் சைனிங் அப்படின்றது நடந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு. இப்போ அந்த கண்ட்ரி யார் அப்படின்றத அவர் சொல்லலை. அப்படி ஒரு கண்ட்ரி உண்மையிலேயே எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்குறதா இருந்துச்சு அப்படின்னா அதை ஷார்ட் லிஸ்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா உலகத்தில் சூ ஃபிஃப்டி செவன் மாதிரியான ஒரு ஃபிஃப்த் ஜென் போர் விமானம் தேவைப்படக்கூடிய கண்ட்ரிஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ரொம்ப ரொம்ப கம்மி தான். அதுலேயும் அமெரிக்கன் ஆலாயா இல்லாமல் உள்நாட்டில் ஒரு ஃபிஃப்த் ஜென் ப்ரோட்டோடைப் அப்படின்றது இல்லாமல் இருக்கக்கூடிய நாடுகள்னு பார்த்தீங்கன்னா அதுவும் சில நாடுகள் தான். உதாரணத்துக்கு இந்தியா, ஈரான், துருக்கி இந்த மூன்று நாடுகளுக்கு மட்டும்தான் இம்மீடியட்டாக எஸ்யூ ஃபிஃப்டி செவன் மாதிரியான ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட் போர் விமானங்கள் தேவைப்படுது. அண்ட் இந்த மூணு கண்ட்ரியாலையும் தான் இம்மீடியட்டாக அஃபோர்ட் பண்ண முடியும். ஆர் உள்நாட்டில் ஒரு ஃபிஃப்த் ஜென் ப்ரோட்டோடைப் விமானங்கள் தயாராகிக்கிட்டு இருக்கு. ஸோ அப்படி பார்க்குறப்ப மேபி ஈரான் அல்லது துருக்கியாக இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்றது வெளிப்படையாக எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதை தாண்டி மிடில் ஈஸ்டில் இருக்கக்கூட யுனைடெட் அரப் எமிரேட்ஸோ இல்லை சவுதி அரேபியாவோ அந்த மாதிரி நாடுகள் எதுவும் சூ ஃபிஃப்டி செவனை வாங்கியிருப்பாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏன்னா அமெரிக்காவை பகச்சிக்கிட்டு எஸ்யூ ஃபிஃப்டி செவனை அவங்க வாங்க மாட்டாங்க அப்படின்றது தான் எல்லாரோட கருத்தாகவும் இருக்குது. ஸோ ஈரான் ஆக இருக்க அதிக வாய்ப்புகள் இருக்குது. ஆர் துருக்கி ஆர் இந்தியாவாக கூட இருக்கலாம். இந்தியா இதுக்கு முன்னாடி பல தடவை இந்த மாதிரி ரஷ்யா கிட்ட சொல்லாமல் கொள்ளாமல் போர் விமானங்கள் வாங்கியிருக்கு. வரலாற்றில் நீங்கள் திருப்பி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ மேபி இந்தியா கூட எஸ்யூ ஃபிஃப்டி செவனை வாங்கியிருக்கலாம். பட் இது ஒரு கன்ஃபார்ம்டான நியூஸ் கிடையாது. ஸோ ஹுண்டாய் ஏர் ஷோவை பொறுத்த வரைக்கும் இதுதான் நிறைய விஷயங்கள் ஹைலைட்டாக நமக்கு தெரிஞ்சது. அதை ஒரு காணொலியில் நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். அண்ட் இதே ஹுண்டாய் ஏர் ஷோவில் ஒரு முக்கியமான இன்சிடெண்ட்டும் நடந்துச்சு. அதாவது ஒரு தனிப்பட்ட நபர் தாக்குதல் ஒன்று, கிட்டத்தட்ட அறுபது பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு ட்ரக் எடுத்துகிட்டு நேராக க்ரௌடில் போய் ஏற்றிருக்காரு. அந்த தனிப்பட்ட நபர் எதுக்கு ஏற்றுனாரு என்ன ஏதுன்னு தெரியலை. இது ஒரு தீவிரவாத தாக்குதல் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஒரு சைக்கலாஜிக்கலாக அஃபெக்டான ஒரு நபர் இந்த மாதிரியான ஒரு காரியத்தை பண்ணியிருக்காருன்னு சொல்கிறாங்க. இதுவும் ஹுண்டாய் ஏர் ஷோவில் நடந்தது. இதெல்லாம் தான் ஹைலைட்ஸ். இந்த ஹைலைட்ஸ் எல்லாமே ஃபிஃப்த் ஜென் ஃபைட்டர் ஜெட்டை மையப்படுத்தி தான் இருந்தது. அண்ட் ஒரு பக்கம் சீனர்கள் அவங்களோட இன்ஜினியரிங் எக்ஸ்பர்டீஸை காட்டிட்டாங்க. அதாவது மேனுஃபேக்சரிங்கில் எந்த விதமான குறையும் இல்லாமல் அவங்களோட ஜே டுவெண்ட்டியை உருவாக்கி காமிச்சிட்டாங்க. இன்டர்னலாக அதில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது. என்ஜினில் பிரச்சனைகள் இருக்குது, பெய்லோட் கெப்பாசிட்டிலேயோ இல்லை அதோட ரேஞ்சிலேயோ இல்லை அதோட equipment, internal equipment, electronic warfare or அதோட ரேடார் சிஸ்டம்ஸ்லேயோ சில சில பிரச்சனைகள் இருக்குது. பெர்ஃபார்மன்ஸ் லேக் இருக்குது எஃப் தேர்ட்டி ஃபைவ் கம்பேர் பண்ணுறப்ப. பட் மேனுஃபேக்சரிங் அப்படின்னு வர்றப்ப குவாலிட்டியில் அவங்க குறைய வைக்காமல் செஞ்சுருக்காங்கன்றது வெளிப்படையாக தெரியக்கூடிய ஒரு விஷயந்தான். ஸோ இந்த வீடியோவில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி அப்படின்ற உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் சூ ஃபிஃப்டி செவனை வாங்கக்கூடிய அந்த கண்ட்ரி எதுவாக இருக்கலாம் அப்படின்ற உங்களோட ஒப்பீனியனையும் மறக்காமல் தெரியப்படுத்துங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.